நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி அம்மா பகவான் சரணம். பாத பிரணாமங்கள் ஸ்ரீ பரம்ஜோதி. எங்கள் குடும்பம் ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு ஸ்ரீ அம்மா பகவானின் உயர்ந்த தெய்வீக கமல பாதங்களில் சரண் புகுந்தோம். முதல் நாளிலிருந்தே நான் என் வாழ்க்கையில் அற்புதங்களை அனுபவித்து வருகிறேன். முதலாவதாக, என் மகள் சுமார் பதினைந்து நாட்கள் நவக்கிரக ஹோமத்தில் சேவை செய்யும் பாக்கியத்தை பெற்றாள். சேவையிலிருந்து திரும்பிய உடனேயே அவளுக்கு மருந்தகத்தில் சேர அனுமதி கிடைத்தது. அது அவளுக்கு மிகவும் பிடித்த பாடமாகும். அவளுடைய கண்களுக்கு சிறந்த சிகிச்சையை பெறவும் அவள் பாக்கியம் பெற்றாள். அது அவளுடைய கண் கண்ணாடிகளை அகற்ற உதவியது. என் பிரியமான பகவான் என் மகளுக்கு சிறந்த வரனை ஆசீர்வதித்தார். அவளுக்கு இந்த செப்டம்பரில் திருமணம் நடைபெற உள்ளது. அவளுக்கு வெளிநாட்டில் பணி புரியும் நல்ல கணவரும் ஒரு நல்ல குடும்பம் அமைந்தது. அவளுடைய மாமியார் மிகவும் அன்பானவர்கள் மற்றும் அக்கறையுள்ளவர்கள். ஸ்ரீ அம்மா பகவான் அவள் கனவு கண்ட வாழ்க்கையை அவளுக்கு பரிசளித்திருக்கிறார். ஸ்நேகபிரதாதா அம்மா பகவானுக்கு நன்றிகள். என் மீதும் என் குடும்பத்தினர் மீதும் நீங்கள் பொழிந்த அனைத்து ஆசீர்வாதங்களுக்கும் நன்றிகள் ஸ்ரீ பரம்ஜோதி. உமது தெய்வீக பொற்பாதங்களில் அனந்த கோடி பாத பிரணாமங்கள். ஷைலி ஜி, திருச்சூர்.